இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ரைஸ் சாப்பிடுங்க.
ரைஸ் சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முன்னேறும்னு நினைச்சு ஏதோ ஒரு கண்டென்ட் எடுக்க சொல்றியா, எல்லாத்தையும் நம்ம எடுப்போம். இவர் தான் ஷிஃபின், பார்க்க அழகா இருப்பாரு, ஆனா ஆன்டி ஜோக்கர். இவன் இன்ட்ரோ ப்ரோ, ப்ரோ இன்ட்ரோ கொடு ப்ரோ. ப்ரோ சேமி ஹாய்.
Hi guys.
என்னடா இவர் தான் ஆதியில எலும்பு குடும்பண்டே. அப்புறம் அவங்க ஜிம் பாடியை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். சொல்றாடே, இவர் தான் எங்க ஜிம் பாடி. மொள அப்படித்தான் இருக்கும் கொஞ்சம். இவர் பேர் தான் வெள்ளக்குண்டி. அவுத்து பார்த்து எல்லாரும் வந்து பார்த்தாங்க.
எல்லாரும் போடுற ஷோட்டு.
இவன் தான் எங்களோட சப்பாத்தி மேக்கரு வெள்ளக்குண்டி. ப்ரோ உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க ப்ரோ. நெக்ஸ்ட். அடுத்து என்ன ப்ரோ?
போடே
ப்ரோ உங்க சப்பாத்தி சுடுற திறமைய காமிங்க. அப்படி போடு.
கேரளா ஸ்டைல்.
போடு ப்ரோ. ஏய் போடு போடு ப்ரோ, போடு ப்ரோ, அப்படி போடு. சூப்பர். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் முட்டா போறோம். இருங்க ப்ரோ, இவன் கொஞ்சம் ஒளியிறா, கேமரா முன்னாடி வைக்கப்படுறான். ஆள் வேற கொஞ்சம் மலையாள போய் அழகா இருக்கான். இவன் பின்னாடி ஏதோ பிளான் பண்றாங்க. கொஞ்சம் மூஞ்ச காமிங்க ப்ரோ. இவர் தான் பாத்துக்கோங்க. இவர் சைஸா வந்து என் ஜட்டி அவுத்து விடுறாரு வந்து. ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ பண்ணுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டு தான் வீடியோ பண்ண சொன்னா எனக்கு என்ன வீடியோ பண்ணணும்னே தெரியாது. இப்பதான் முத முத செல்ல தொடுறேன். பாட்டு பாடுவாங்க.
மலையாளத்துல பாட்டு பாடுறா.
மலையாளம். சிரிப்பது பாரு மாறு உன் அழகுல தொப்பி பாட்டு.
தொப்பி பாடி பாட்டு வருவாங்களா? சவுண்டா பாட்டு பாடுறா.
காச்சி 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 காச்சி.
ஆட்டி பாடுறா.
ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், let's focus.
ஆட்டி பாடுறா.
எங்க ஃப்ரெண்டு பாட்டு பாட போறாரு.
அது வந்து கேரளா சாங்.
ஏ சும்மா பாடுறா பாடுறா.
பாடுறா.
நான் நடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன். ஐ வாக்கிங் தெரியும்.
வாட்டிக்கு போறேன்.
டேய் பாக்கி தெரியாதுடா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தாம பட்ட வாக்கிங் போக போறாடா. ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு பாடுறதுன்னா ஏதோ பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஃபெயிலியர் சாங் பாடுறா.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தான் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அவையாவது கால் பண்ணிருச்சு, இதே இப்போ ஓடிரும்.
லவ் ஃபெயிலியர் பாட்டு பாருங்க. வந்துட்டா குண்டியாட்டி வந்துட்டா. ஏ சூப்பரா காமிச்சிட்டு போடா, மூஞ்சிய காமிச்சிட்டு போடா.
இவன் பேரா ஸ்ரீராங்கு. ஆட்டிக்கிட்ட போனி அவன் பேரா ஸ்ரீராங்கு.
ஆமா, ஆண்டி ஜோக்கருங்க, ஆண்டி ஜோக்கர் இவர் தான்.
சரியாவே மொபைல
காஃபி வேணுங்க.
கோப்பியா? உங்க ரூம்ல யார் யாரெல்லாம் பேச்சுலர் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ആ മറ്റു സാധനം റിങ് ഇട്ട് കൊടുക്കും. ഓമ്പത്തെ മാരി அந்த சோங் போடு.
இது ஸ்கிரீன் முன்னாடி இருந்தா
நான் வீடியோ நான் டான்ஸ் பண்ண
ஆடுறா. ஏய் பாட்டா போடுறா, என் தலைவன் ஆடுறாங்கடா, பாட்டா போடுறா.
போடா போட போடுறா.
ஏ பாட்டு சொல்றா, பாட்டு சொல்றா.
சிங்கர் அனுப்பு, சிங்கர் அனுப்பு.
சிங்கர் வருவா.
ஆ
இங்க ஏன் நடுவுல சொல்லிக்கிற?
என்னடா என்னடா வீடியோ போட சிங்கர் தான்
என்ன லூஸ்குரி இது இந்த ரிங் போட்டு வா மேரி மீ.
மேரி மீடா அது சிங்கருங்கிற மேரி மீ பார்த்தே தெரியல. இவையெல்லாம் என்னத்த பண்ண போறாங்க.
ஏன் அப்பப்ப இந்த வாவா இங்க இருந்து ஸ்ரீராகு
ஃப்ரெண்ட்ஸ், மேரி மீ சாங் போட போறேன். இப்ப என் தலைவன் டான்ஸ் ஆட போறேன். நல்லா குண்டி ஆட்ட போறேன். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள குண்டி ஆட்ரா. எக்ஸ்பீரியன்ஸ் குண்டி. ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கா? நல்லா சவுண்ட் கேக்குதா? நல்லா டான்ஸ் ஆடலாம்டா. ஏய் இப்படி திரும்படா, உன் குண்டி எல்லாரும் பாப்பாங்கடா. எல்லாரும் பார்த்தா
வச்சு பாட்டு சாங் மாறி விட்டது.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாக்கு.
ஆமா ஆமா, இருங்க இருங்க, என் பைலட் இன்னைக்கு டான்ஸ் ஆட போறேன், எல்லாரும் பார்க்க போறோம். ஏ வாடா வாடா. ஐயோ, இது வேற போச்சே. நான் ஏன் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற காலேஜ் இருக்கு.
வாடா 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 வாடா.
ஆறா ஆறா. ஏ வாடா வாடா.
இல்ல நீ அநியாயம் பண்ணி
ஏ சாரி ப்ரோ. இங்க இந்த கை கால் பின்னாடி கட்டிக்கிறேன். இன்னொரு கால்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பார்க்கணும். அவ அநியாயம் பண்ற.
ஏ வாடா வாடா ஆறா ஆறா ஆறா.
வாடா வாடா வாடா. ஏ கைய பின்னாடி கை ஆறு பிடிச்சு போடா.
இனியாளி
ஏ ஃப்ரெண்டு ஆளு கேமரா முன்னாடி இருந்தாரா?
சீக்கிரம் சீக்கிரம்
சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஏன் சாப்பிடலாம்?
கண்டென்ட் எல்லாம் சொல்ல மாட்டான் ப்ரோ.
சீக்கிரம்.
எந்த கண்டென்ட்டும் சொல்ல மாட்டாங்க. கேமரா ஆஃப் பண்றோம், வீட்டுக்கு போறோம். டாட்டா.
ஏங்க கேரளா இருந்து வந்து சப்பாத்தி கொடுக்குறேன்.
Wait, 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 wait. Hi guys, bye.
வேஸ்ட்டுங்க நீங்க.
Love you all and take care.
Hi guys, bye guys தான். இருக்காங்க.
இருங்க ப்ரோ, எல்லாரும் வருவாங்க, வெயிட் பண்ணி.
கேரளாடா கேரளாடா சொன்னாடா.
டாடா ப்ரோ, நான் புறப்படும் நேரம் வந்து விட்டது.
ஸ்ரீ வந்து டான்ஸ் ஆடுறா.
Bye guys.
ஆமா
இவனுக்கெல்லாம் முத்தத்தை கொடுத்து போங்க. கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வந்தீங்கன்னா கமெண்ட்ல முத்தம் கொடுத்துட்டுங்க அவனுக்கு.
ஆமாப்பா, முத்தம் கொடுத்துட்டு போங்க.
இவன் ஸ்ரீ ஸ்டேட்டஸ் வச்சுக்குவேன்.
தமிழ என்ன இவன் என்ன என் தலைவன் என்ன உங்களுக்கு முத்தம் கொடுக்க போறேன்.
ஏ வாடா ஸ்ரீ. நீ வச்சு ஒரு கண்டென்ட் பண்ண வச்சா கடைசி நம்மள கண்டென்ட் ஆகிட்டு விட்டு வெளியே ஓடிட்டாங்க எல்லாருமே.
வாடலே வீடியோ பண்ணு.
கேட்டா கேரளா எங்க அப்பா அம்மா பாப்பாங்க அப்படின்றாங்க.
எல்லாரோடும் உண்டை.
என்ன பண்ற?
என்ன ஃபுட்பால் இருக்கா? இவர் தாங்க இருக்கல ஒல்லு குச்சி. உட்கார பாட்டு பாடுறா வாடா.
பாத்தா
நான் சொல்ற பாட்டு பாடணும்.
ஏய் இப்ப தாத்தா தாத்தா வர்றாரு, சதுர விட போறாரு, கதற விட போறாரு, உன்னை அடிச்சு பறக்க விட போறாரு.
நான் சொல்ற பாட்டு பாடணும். நீ சொல்லு. தேன் மொழி
தேன் மொழி
பைங்கிளி வாடி போச்சே
பைங்கிளி வாடி போ
ஏன் செடி
என் செடி
உன் செடி வாடி போச்சா?
வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாத்தனி
வான்மதி பைங்கிளி
வார்த்தை நீயா? என்னடா ஏதோ பண்றாங்க.
ஒன்ன நினைச்சொன்னு உருகல போடி, உன்ன நினைச்சேன்னு உருகல போடி.
டேய் டேய் போதும்டா டேய், அவன் சொன்னதா நீ பாடுறா.
உன்ன நினைச்செന്ന് ஒரு கல போடி.
ஒரு கல்ல போச்சு.
ஒன்ன நினைச்சொன்னு உருகல போடி.
உன்ன நினைச்செന്ന് ஒரு கல போடி.
டேய் டேய் புதுசா இருக்குடா.
ഞാൻ പിടിക്കാം, നീ അങ്ങ് ഉட்காரு.
எங்க அவன் சொன்னதை பத்தி
எனக்கு தெரியாதுடா.
உனக்கு நீ கத்துக்கணும்டா.
என்ன
என்னடா நீ சொன்னடா, மலையாளம் கத்துக்கவேடா.
மொழி பைங்கிளி தேன்மொழி பைங்கிளி
போலே ஏய் மொழி மொழி.
வாடி போச்சே.
எடா நெஞ்சத்தோட்டு கேட்டடா.
இப்ப நீ மலையாள சாங் பாடு.
என்ன பண்ண போறியா?
வர்றாங்க இப்படி பாம்பா பாம்பி ஓடிடுறாங்க.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டா பாட்டு பாடுங்க. ஏ கரெக்டா பாட்டு பாடுங்க.
இவரெல்லாம் ஃபேக் ஃப்ரெண்ட். நீ மலையாள சாங் பாடுறா, மலையாள சாங்.
இதுல என்ன டாஸ்க்னா, இருடா, என்ன டாஸ்க்னா, இப்ப நான் தமிழ்ல சொல்றத இவன் தமிழ்ல கரெக்டா சொல்லணும், இவன் மலையாளத்துல சொல்றத நான் மலையாளத்துல சொல்லணும்.
ஏ மலையாள சாங் பாடுற,
மாறி சொன்னா அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், டவுசரை கழட்டி விடலாம். இதுதான் டாஸ்க்.
ஓகே.
மலையாள சாங் பாடுறா.
ஓகே, நான் சொல்ற தமிழ் வெங்காயமா
வெங்காயம்
எனக்கு மலையாள சாங் பாடுறா.
சொல்லுடா.
മലയാള സോങ്.
சும்மா ரெண்டு வரி சொல்லு, நான் ரெண்டு வரி சொல்றேன். ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் போதும்.
മലയാളം പാട്ട്.
மலையாளம் பாட்டு
ஏங்க மலையாள பாட்டே இல்லைங்க, பாட மாட்டியா?
சாங் இல்லையா? சரி விடு விடு, பாரு பாரு கேப்போம்.
பாடுறா மலையாள சாங்.
പാട്ട് தெரியாதடா എനിക്ക്. நானே
நடிக்கிறாங்க.
ஆவேசம் படத்துல இருந்து பாடுறா.
பாட்டுதான் பாடல. ആവേശം
எனக்கு தெரியாது.
என்ன சேத்தான் இப்படி பண்ற?
ஏதோ ஒரு சாங் பாடுறா, ஏதோ ஒரு சாங் பாடுறா.
அதான் ஒரு சாங் பாடி கொடுக்கறேன்.
ஏய் இப்ப புதுசா வந்திருக்கிற கூதி கூதி. ஏய் இந்த பாட்டுடா, மோகன்லால் கூட பாடுவார்லடா.
ஏ அது குதி குதிடா.
கூவி தெரியடே உண்டு.
ஏ மோகன்லால் கூட பாடிருக்கார்லடா, கூதி கூதின்னு இப்படி அரைச்சு அரைச்சு.
அது மറ്റേ കൂടി കുത്തി ചോരൽ മാന്തി ചോരൽ പറ്റിയാ.
கூதி குத்தி கூதி குத்தி நிக்காதடா.
ഞാൻ ഇല്ലടേ, പോടാ.
வந்து பாரு ப்ரோ.
பாட்டு தெரியாதடா.
டேய் அது இப்போ புதுசா ட்ரெண்ட் ஆகுதுடா கூதி குத்து. ஏய் ப்ரோ சாரி ப்ரோ, எனக்கு
തെറിയടാ മലയാളം തെറി.
தெரியும்ல.
தெரியும் விஜய் படம்.
டேய் ஒரு மாப்பிள பாட்டு பாடி கொண்டுறாங்க.
മാപ്പിള മലയാളം
மாப்பிள்ளை
മറ്റു പാടി.
പാട്ട് പാടാ.
ആ
രാത്രി പാട്ടുണ്ടാക്കില്ല ആ പാട്ട്.
ஏ சொல்லிக்குறா, பாட்டு சொல்லிக்குறா.
தூரம் கொண்டு தூரம் கொண்டு.
கட்டி பூடி கட்டி பூடி.
நீ ஒவ்வொரு லைனா சொல்லு, நான் பாடுறேன்.
നാളെ
ஒவ்வொரு லைனா சொல்லு, நான் பாடுறேன். உனக்குள்ள படாடா, சத்தம் போடுறா, எனக்கு தெரியும்டா.
கேமரா கேட்கணும் பாத்துக்கோ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்க பார்த்து.
മലക്കൊടിയേ
மலர் கொடியே
ഞാനെന്നും മലക്കൊടിയേ
மலர் கொடியே
ഞാനെന്നും
ഞാനെന്നും
പുഴയരികിൽ
சும்மா மூஞ்சி அழகாதான் இருக்கு.
உலையடியே
ஏ மூஞ்சி மவனே
പോയെന്നും
போയെன்னும் வளர்ந்து
വളർന്നു വരും
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வெக்கப்படுறியா?
வரும்
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வெக்கப்படுறியா?
பூஞ்சொல்லும்
പെണ്ണിനെ കണ്ട്
துண்ணிலே கண்டு
கெட்டவா இது.
അവളുടെ
அவளோட சுந்தர
സുന്ദര കവിക്കോണിൽ
புண்ட சுந்தர புண்ட.
என்ன ஆனா சொல்லி தர்றியா? பாட்டு பாடுறா. ஒரு 10 செகண்டுக்கு பாட்டு பாட்டு அவனை பாட்டு பாட சொல்லு.
நான் பாட்டு பாட சொல்றேன்.
മലക്കൊടിയെ ഞാനെന്നും പുഴയരികിൽ
பாரு இப்ப பாடா.
மலர் கொடியே ஞான் என்னும் புலனருகே கரெக்டா போயிட்டேனா?
மலர்கொடியே ஞானென்னும் புலனருகே.
கரெக்டா
இப்ப நான் சொல்ற பாட்டு பாடு, நீ பாடு.
என்ன சேட்டா, என்ன
நீ பாடு. எந்த குட்டி அடிக்கும்? நான் சொல்ற பாட்டு பாடானே. இப்ப நான் பாட்டு சொல்லுங்க.
நீ சொல்லு.
என்ன பாட்டு பண்ணா?
நீ என்ன
என்ன பீச் அங்க காப்பிரைட் போட்டுருவாங்க.
Sorry bro.
இந்த வீடியோ அப்லோட் பண்ணாத, கட் பண்ணி.
Okay bye, see you. என்ன பாட்டு போடுமா?
இது பாட்டு பாடு.
தமிழ் பாட்டு நீ சொல்லலாம்.
ஓ சிரிப்பு அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
சரி, நான்
போ நீ போ, போ நீ போ.
போ.
என்.